Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் யாராவது இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான விடயங்கள் உங்களை உடனுக்குடன் காணொளிகளாக வந்து சேரும். வடக்கில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு உருவச்சிலை அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதி அளித்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. விடுதலை புலிகளினுடைய தலைவராக செயற்பட்ட வேணா பிரபாகரனுக்கு உருவச்சிலை அமைப்பதற்கு தற்போது ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்குறுதி அளித்துள்ளதாக புதிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி அவர் இந்த விடயத்தை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார். வடக்கில் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை அமைப்பது மற்றும் மாகாண சபை தேர்தலை நடத்துவது புலம்பெயர் தமிழர் மற்றும் வடக்கு மக்களுக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். இந்த தேர்தலை இந்த அரசாங்கம் கட்டாயம் நடத்த வேண்டும். அப்படி தேர்தலை நடத்தினால்தான் இந்த அரசாங்கத்தினுடைய தற்போதைய பலம் இந்த அரசாங்கத்திற்கே தெரிய வரும். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசாங்கத்தின் பெரும்பான்மை இல்லாமலாக்கப்பட்டது. அந்த தேர்தலில் அவர்களுடைய இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகள் இல்லாமலாக்கப்பட்டது. ஆகவே மாகாண சபை தேர்தலை நடத்துவதன் மூலம் இந்த அரசாங்கத்தின் பலம் பலவீனம் மக்களுக்கு வெளிச்சத்திற்கு வரும். அத்தோடு இந்த அரசாங்கம் பிரிவினைவாதம், வாக்குறுதிகளை வழங்குதல், நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பில் இருந்து விலகியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புலம்பெயர் நாட்டில் ஒரு பகுதியினர் அவர் இறுதிப் போரில் முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு அன்று வீரச்சாவடைந்ததாக கூறி அவருக்கு வீரவணக்க நிகழ்வை செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது ஒரு தரப்பினரால்.
க்கு.
ஆனால் இங்கே சிங்கள அரசியல்வாதிகள், சிங்கள இனவாத தலைவர்கள் சிலர் வடக்கில் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு உருவச்சிலை அமைப்பதற்கு என்பிபி அரசாங்கம் வாக்குறுதி அளித்ததாக பொய்யான தகவலை சிங்கள மக்களிடத்தில் பரப்பி மீண்டும் இந்த நாட்டை இனவாதத்திற்குள் தள்ள பார்க்கிறார்கள். என்பிபி அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கா அல்லது இந்த நாட்டில் மீண்டும் ஒரு யுத்தத்தை கொண்டு வருவதற்கா அல்லது மீண்டும் ஒரு ஈஸ்டர் அட்டாக் போன்ற ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இந்த ஆட்சியை கவிழ்த்து தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கா இவ்வாறான இனவாத கருத்துக்களில் ஈடுபடுகிறார்கள் என்பது தொடர்பாக தற்போது ஆட்சியில் இருக்கும் என்பிபி அரசாங்கம் தான் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இவ்வாறான இனவாத கருத்துக்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக, அரசியலை தாங்கள் நடத்துவதற்காக தொடர்ந்து சிங்கள தலைவர்கள் இவ்வாறு இனவாத கருத்துக்களை இந்த நாட்டில் தெரிவித்து வருவதாவது நாட்டு மக்களிடத்தில் ஒரு குழப்பகரமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி வருகிறது.